ஹாய், அதாவது எங்கள் ரணதீரனும் எங்கள் அக்காவும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க ஒசூருக்கு. இந்த தடவை நான் தான் போய் ஊரில் விட்டுட்டு வர போகிறேன். ஏன்னா எங்கள் அக்கா ஹஸ்பண்டுக்கு வந்து ஒர்க்கா, ஸோ அதனால தான் கொஞ்சம் லக்கேஜ் வச்சுட்டு தம்பி வச்சுட்டு தனியாக ட்ராவல் பண்ணுறது கஷ்டம். அதனால தான் யாராவது இருந்தால் அவளுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஏசி பஸ்ஸு ஸ்லீப்பர் கோச் தான் புக் பண்ணியிருந்தோம். எப்போதுமே இப்போ தம்பி இருக்கிறனால ஸ்லீப்பர் கோச் தான் புக் பண்ணிட்டு போகிறது, ஏசி பஸ் தான். ஏன்னா அவனுக்கு கொஞ்சம் ஸ்வெட்டானாலே அழுவ ஆரம்பிச்சிருவான் நயன்ட்டு. அவரை பஸ்ஸில் இருக்கவங்க யாராலையும் இருக்க முடியாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி புக் பண்ணிட்டு போகிறது. நாங்கள் பஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ட்ரீம் லைனில் தான் புக் பண்ணோம். பஸ்ஸு ஹைஜீனிக்காகவும் இருந்தது, ஆம்பியன்ஸும் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ எல்லாமே கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. என்ன டைமிங் தான் கொஞ்சம் மிஸ் ஆகுது. மதியம் ஒன்றரைக்குன்னு சொன்னாங்க, ஆனால் ஒரு மணிக்கே பஸ் வந்துருச்சு. நாங்கள் முன்னாடியே வந்தனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் மதியம் லஞ்சுக்கு ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு தான் ஸ்டாப் பண்ணாங்க. எங்கள் அக்கா ஃபீட் பண்ணுறனால அவளுக்கு ஹெவியாக பசி எடுத்துருச்சு. அப்புறம் நிறையா சுகர் பேஷண்ட்லாம் இருந்தாங்க, அவங்களாம் வந்து ஃபைட் பண்ணாங்க. அப்புறம் ஒரு வெஜ் ஹோட்டலில் ஸ்டாப் பண்ணாங்களா, எங்கள் தம்பி தூங்கிட்டு இருக்கனால நாங்கள் போய் வாங்கிட்டு வந்து இங்கே தான் வச்சு சாப்பிட்டோம். நாங்களும் சாப்பிட்டு முடித்தோம். அதுக்கப்புறம் எங்கள் தம்பியும் தூங்கி எழுந்திரிச்சான். அவனுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தோமா, அதனால அவனுக்கு அங்கேயே ஊட்டி விட்டோம், சாப்பிட்டான் நல்லா. அப்புறம் ஒரு ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி போலலாம் ஒசூர் வந்து ரீச் ஆயாச்சு. இதுதான் ஒசூர் மலை கோவில். அதாவது சிக்ஸ் ஓ கிளாக்கே பஸ் ரீச் ஆயிடும்னு சொன்னாங்க, ஆனால் சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் ரீச் ஆச்சா. ஸோ இந்த டைமிங்லாம் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆச்சு. வர்றப்பயே வந்து ஆஃப் அன் ஹவர் முன்னாடி வந்துருச்சு. லன்ச் டைம் டிலே ஆகி தான் வந்து ஸ்டாப் பண்ணாங்க. அடுத்து நாங்கள் ரீச் ஆகிற டெஸ்டினேஷனும் பார்த்துட்டிங்கன்னா டிலே ஆகி தான் ஆஃப் அன் ஹவர் வந்துச்சு. ஸோ இதெல்லாம் தான் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் இறங்குனா எங்கள் அக்கா ஹஸ்பண்ட் வந்துட்டாங்களா, ஸோ அவங்க அப்படியே எங்களை பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. அப்படியே போகிற வழியில் பார்த்துட்டிங்கன்னா லேக் வியூன்னு ஒரு ஷாப் இருக்கா, ஸோ அப்படியே அங்கே வண்டியை நிப்பாட்டிட்டு அங்கே அப்படியே ஒரு சூடாக தந்தூரி டீயை குடிச்சிட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வந்தோடனே ப்ரூஸ்லியோட அந்த பாசமலைகள்லாம் பொழிஞ்சானா, ஸோ அவனை அப்படியே கொஞ்சம் கொஞ்சிட்டு மேலே வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு மொதல் வேலையாக என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போனேன். ஏன்னா சண்டேனால வீட்டில் தான் இருப்பாங்கன்ட்டு. ஸோ அப்படியே அவங்கள்ட்ட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பேச சிரிச்சுட்டு ஜாலியாக இருந்துட்டு அப்புறம் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் இது வந்து next day, so next day எடுத்த வீடியோ தான். எங்கள் அக்காவோட ரூம் ஆல்ரெடி உங்கள்கிட்ட, அதாவது வீட்டை உங்கள்கிட்ட ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். இதோ இந்த ஷோகேஸில் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருப்பான். அதில் எஸ்பெஷலி எனக்கு பிடிச்சது இந்த மயில் ரெக்கை. இந்த தடவை அவள் புதுசாக அதை வாங்கி வச்சுருக்கா. என்கிட்ட வீடியோ காலில் கூட காமிச்சா, இந்த மாதிரி வாங்கியிருக்கேன்டி ரணதிரனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை ரணதிரனுக்கு யூஸ் பண்ணவே இல்லை, ஷோகேஸில் தூக்கி வச்சுட்டா பாருங்க. ஸோ அப்பப்போ வேத்துச்சுன்னா எடுத்து விசிறுவான்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறம் நானும் விசிறி பார்த்தேன். உண்மையாலுமே ஏதோ நான் காற்று லைட்டாக தான் வரும்னு நினச்சேன், ஆனால் ஹெவியாகவே வந்துச்சு. அந்த காலங்கள்லாம் மன்னர்களுக்கு வந்து இந்த மயில் ரெக்கையை வச்சு தானே விசிறுவாங்க. ஸோ அது வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் அதை அப்படியே வச்சுட்டு அப்புறம் ஒரு மத்தியானம் போல் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் அங்கே ஊர்லேருந்தே மீன் வாங்கிட்டு வந்துருந்தோமா. எங்கள் ஊர் சைடு மீன் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் அக்காவோட ஃபேமிலிக்கு. ஸோ நல்லா அந்த மீனெல்லாம் மசாலா போட்டு தான் எடுத்து வந்துருந்தோம். அதை மீன் குழம்பு பண்ணி மீன் மீன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு ஒரு ஈவினிங் போல் குளிச்சுட்டு வந்து டீ வச்சு குடிச்சிட்டோம். சாரி, காஃபி வச்சு குடித்தோம்.
குடிச்சிட்டு அப்புறம் எல்லாரும் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோமா. அப்புறம் எங்கள் ப்ரூஸ்லி வந்து விளாண்டுட்டு இருந்தான். அவன் கூட கொஞ்சம், இவன் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். ஸோ அதனால நல்லா என் கூட க்ளோஸாக தான் இருப்பான். இங்கே பாருங்கள் என்னென்ன பண்ணுறான்ட்டு. அப்புறம் ஒரு செவன் தேர்ட்டி போல் எங்கள் அக்கா ஹஸ்பண்ட் இந்த மாதிரி எனக்கு ட்ரிபிள் பார் ரொம்ப பிடிக்குமா, ஸோ அது வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் அக்காவுக்கு பிளாக் கரண்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதையும் நல்லா பார்த்துட்டு நான் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். ஐஸ்கிரீம்னாலே எனக்கு மோஸ்ட் ஆஃப் ரொம்ப பிடிக்கும். என்ன டைமு எதுவுமே நான் பார்க்க மாட்டேன். ஐஸ்கிரீம் கொடுத்தாலே நான் சாப்பிட்ருவேன். ஸோ அதில் வந்து எனக்கு குல்ஃபி இன்னும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஓகேன்னு சொல்லிட்டு நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறம் இது வந்து நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ. அதாவது நெக்ஸ்ட் டே மார்னிங் டிஃபனுக்கு அப்புறம் எங்கள் வீட்டில், அதாவது எங்கள் அக்கா வீட்டில் வந்து ஜாமுன் பாக்கெட் வந்து ஒன் மந்த்தாகவே அப்படியே இருக்குது, இதை செஞ்சு கொடுன்னு எங்கள் அக்கா சொன்னாலா, அவளுக்கும் சரியாக செய்ய தெரியாது அப்படின்ட்டு சரி ஓகே நானும் செய்யலான்னு சொல்லி ப்ராசஸில் இறங்கினேன். ரொம்ப நாள் கேப் விட்டு பண்ணுறதுனால எனக்குமே கொஞ்சம் சரியாக வரல. நல்லா ப்ரெஸ் பண்ணி தான் அந்த மாவை வந்து திரட்டணும். இருந்தாலும் அதை கொஞ்சம் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணையில் கொஞ்சம் உடஞ்ச மாதிரி வந்திருந்தது. பாகு கொஞ்சம் தண்ணியாக காய்ச்சி மறுபடியும் அதை திக்காக காய்ச்சி அப்புறம் ஊற்றினேன். டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பராக வந்திருந்தது. கொஞ்சம் காரம் சேவ் பண்ணியிருந்தேன். அப்புறம் இந்த ஜாமுன் பண்ணியிருந்தேன். ரெண்டோட டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. இந்த ஜாமுனோட ஷேப் மட்டும் கொஞ்சம் அன்ஷேப்பாக வந்துருச்சு, அவ்வளோதான். அப்புறம் ச அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு எங்கள் ரணதிரனுக்கு லஞ்செல்லாம் ஊட்டிட்டு அப்புறம் எங்களுக்கு லஞ்சுக்கு வந்து எங்கள் அக்காவோட மாமனார் வந்து பிரியாணி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு ஒசூரோட பிரியாணி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வந்து இந்த மாதிரி உங்களுக்காக எடுத்து வச்சு சாப்பிட்டேன். ஆக்சுவலாக இது வீடியோக்காக தான் பண்ணேன். கொஞ்சம் பிரியாணி, கொஞ்சம் பீஸு, கொஞ்சம் முட்டை, கொஞ்சம் ரைத்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைட்டு எடுத்து வைக்கல. உண்மையாலுமே இந்த மாதிரி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. நான் வீடியோக்காக தான் அந்த மாதிரி பண்ணினேன். ஆனால் அது எல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த ஒரு பைட்டு பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாத்தோட டேஸ்ட்டும் சேர்ந்து அடிப்பொலியாக இருந்துச்சு. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணி வயிறு முட்டை அந்த பிரியாணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. இது வந்து அதுக்கு அடுத்த நாள் எடுத்த வீடியோ. ஸோ எங்கள் அக்கா வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கள் தம்பியோட கையச்சும் காலச்சும் எடுக்கணும் எடுக்கணுன்ட்டு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாளா. சரி வாடி இந்த வேலையை அன்றைக்கி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தூங்கிட்டு இருந்தான். ஏன்னா தூங்கிட்டு இருக்க டைமில் தான் எங்கள் நாங்கள் நினச்ச மாதிரி வேலைகளை செய்ய முடியும், இல்லைன்னா குழந்தைகள் செய்ய விட மாட்டாங்க இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் அக்கா பொட்டு வைப்பா இல்லையா, அந்த அம்பர் வந்து எடுத்து கையிலையும் கால்லையும் பூசி இந்த மாதிரி அச்சு எடுத்து கட் பண்ணி இந்த ஃப்ரேம் இருந்தது. ஒரு இதில் கை இமேஜ், ஒரு இதில் கால் இமேஜ் வச்சாச்சு. இன்னொரு இதில் வந்து எங்கள் அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் தருவாங்க இல்லையா, ஸோ அந்த இதோட ஃபோட்டோ தான் வைக்கணுன்ட்டு ஃபோட்டோ இப்போதைக்கு இல்லை அப்படின்ட்டு மொபைலை ஆன் பண்ணி வச்சா. ஸோ உங்களுக்காக வீடியோ கவர் பண்ணி காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஈவினிங் போல் பாரதி வீட்டுக்கு வந்தாலும் அவள்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறம் ஏதாவது கேம் விளாட்லான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி விளையாட்டோமா. அந்த கேம் செம ஃபன்னாக போச்சு.
ஐயோ சரி okay.
Ten squats. One, two, three, four, five, six,
Four, five, six, seven,
seven, eight, nine,
nine,
ten.
ten.
Success.
Start. குரங்காவே மாறிவிட்ட பாரதியை பாருங்கள். அது தின்ன வாழைப்பழம் தான், முது முழு வாழைப்பழம். கிங்காங் மாதிரி பண்ணணும். ஓஹோன்னு சொறிவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் பண்ணு. சைட்ல இப்படி சொறியும்ல.
நீங்க நீங்க குரங்கு தான் சொன்னீங்க, கிங் காங் சொல்லல. கிங் காங் அப்படி பண்ணும்.
ஓகே. ஏ இந்த தடவை
ஸ்டார்ட். எப்படி போடுறேன்னு மட்டும் பாருங்க.
ஆ செம்ம ஃபன்னாக போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டு விடுங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.